இன்னொரு ஆளா? ஏறு, ஏறு, டக்குனு ஏறு, மேடை ஏறு. இடம் இருக்குதா? இடம் இல்லைன்னா கீழே இறங்கி வந்துருங்க. இந்த சைடுல இருக்கிறவங்க எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. இல்ல, இந்த சைடுல அந்த லாஸ்ட்ல மூணு பேர், இந்த லாஸ்ட்ல மூணு பேர் கீழே வந்துருங்க. அடுத்த லைன் கீழே இறங்கிக்கலாம். மத்தவங்களும் அப்படியே நில்லுங்க. இப்ப நல்லா ஃப்ரீயா நில்லுங்க. மேல இருக்கிறவங்க, கீழே இருக்கிறவங்க கீழே நிச்சயம் முன்னாடி நிச்சுக்காங்க. கல் எடுத்துட்டு வந்துருங்க. இல்ல, இல்ல, நிக்கட்டும் மச்சான். ஈவனா வந்துட்டீங்களா? ரெடி சொல்லிக்கலாமா? கல் எடுத்துக்காங்க, கல் எடுத்துக்காங்க. சொன்ன உடனே மேல தூக்கி வச்சுக்காங்க, கையில வச்சுக்காங்க. 1 2 3 சொன்னா இந்த மாதிரி தூக்கி இந்த பொசிஷன் வச்சுக்காங்க, அவ்வளவுதான். லேட் பண்ணாதீங்க. ரெடியா? கல் எடுப்பா. 1, லேட் பண்ணீங்கன்னா அப்புறம் வேண்டாம், கரெக்டா பண்ணிக்கோங்க. 1 2 3, டக்குன்னு தூக்கி நில்லுங்க. Right, super.
வாங்க சார், வாங்க. கல்லு 10 ரூபா, 10 ரூபா சார், 10 ரூபா. கல்லு ரேட்டு 10 ரூபா தான் சார். வாங்க சார்.
மாமா வேணாம் மாமா, சிரிப்பு காட்டாதீங்க.
அதுக்கு தான் சிரிப்பு காட்டுறது.
ஜெயிக்கணும். ஒண்ணு, ஒண்ணு இறங்கி, வச்சிருங்க, வச்சிருங்க, அவ்வளவுதான். ஒருத்தர் போயிட்டாங்க. மத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணாம வந்துருங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம வெளியே வர முடிஞ்சா வாங்க, இல்லாட்டி நில்லுங்க. ரெண்டு பேர் கீழே இறங்கிடுச்சு. வினோதினி முடிஞ்சது. ரெண்டு பேர் அவுட்டு. யார் அந்த ஸ்ட்ராங் உமன்? சிரிக்காத, சிரிக்காத, சிரிச்சனா எனர்ஜி ஃபுல்லா போயிடும். சிரிச்சீங்கன்னா போயிடும். இன்னொன்னு போயிடுச்சு. சரி, சரி, அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாம இல்லைங்க. அடுத்தவங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க. முடிஞ்சு. அப்படியே ஒண்ணு டிஸ்டர்ப் பண்ணாம இல்லைங்க. பக்கத்துல இருக்கிறவங்க டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. இறங்கிட்டாங்களா அப்படியே கீழே இறக்கிங்க. முடியல கீழே கூட வச்சிருங்க, போடாதீங்க.
இந்த கையை குறுக்க கூடாது, கையை குறுக்க கூடாது, கை குறுக்க கூடாது, கை குறுக்க கூடாது. அக்கா அனிதாக்கா முடியல வச்சிருங்க. கை குறுக்கி குறுக்கி இது பண்ணாதீங்க. ஒரு ஆள் முடிஞ்சது. அவங்க நீங்க ரெண்டு பேரும் முடிஞ்சு வச்சிருங்க. கீழே வந்துடுறதுல அதான் வேணான்றது. கீழே முன்னாடி இருக்கிறவங்க ரெண்டு பேரும் வச்சிருங்க. கீழே வந்துருச்சு அது. யாரு? கையை குறுக்காதீங்க. இன்னும் 4 பேர் தான் இருக்கீங்க. 4 பேர் தான். 3 3 3. கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. கை கை அந்த பக்கம் போக கூடாது, அது போய் சப்போர்ட் பண்ண கூடாது. இல்ல கை அந்த பக்கம் சப்போர்ட் பண்ண கூடாது. லாஸ்ட்மா இறங்கி நீ கை அந்த பக்கம் வைக்காதீங்கம்மா. முடிஞ்சு முடிஞ்சு அவங்க இறக்காங்க. லாஸ்ட் தேர்ட் பிரைஸ் அவங்களுக்கு போட்டுருங்க. தேர்டு ஃபர்ஸ்டா செகண்டா? அனிதா அக்கா ஜெயிச்சிருப்பா.